தளிர் மறைக்கல்வி.
வியாபாரிகளிடம் விற்கப்பட்ட யோசேப்பு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நலமா? நாம் விவிலியத்தில் வர்ற யோசேப்பை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், அப்படி தானே? போன வாரம் யோசேப்போட சகோதரர்கள் அவரை வெறுத்து என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தோமா? இந்த வாரம் அவரை வியாபாரிகள் கிட்ட வித்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் எழுது யாருன்னு பார்க்கலாமா? யோசேப்பை காப்பாற்ற நினைச்ச சகோதரர் பேர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ரூபன்னு சரியாக பதில் எழுதினது சென்னை ஜோகன்னா ஆலிஸ், தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், சென்னை ஓரகடம் ரக்ஷிதா, பாளையங்கோட்டை டியா டேனியல். சரியான பதில் எழுதின எல்லாத்துக்கும் Amen வலையொலியோட பாராட்டுக்கள். என்னடா இது மே மாதமே பரிசு தரதா சொன்னாங்க, இப்போ ஜூலை மாதம் ஆகிடுச்சு, ஒன்றும் பரிசு கொடுக்கலன்னு நினைக்க வேண்டாம். நம்ம Amen வலையொலி ஆரம்பித்து மூணு வருஷம் ஆக போகுது. அதனால அதை ஒட்டி நிறைய போட்டிகள் நடத்த இருக்கிறோம். அதில் ஒட்டு மொத்தமாக எல்லா போட்டிகளும் நடத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் உங்களுக்கான பரிசுகளை கொடுக்கலான்னு Amen வலையொலி நிர்வாகம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் குட்டீஸ், உங்களுக்கான பரிசு கட்டாயம் கிடைக்கும், சரியா? தொடர்ந்து மறக்காமல் உங்கள் பதில்களை எழுதுங்க, பரிசுகளையும் வெல்லுங்க. சரி, இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. யோசேப்போட சகோதரர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவரை தண்ணி இல்லாத ஒரு கிணத்துல தள்ளி விட்டாங்க. அப்புறமா அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ தூரத்துல மிதியான் நாட்டு வணிகர்கள் வியாபாரிகள் போறத பார்த்தாங்க. அவங்களுக்கு உடனே ஒரு யோசனை வந்துச்சு. நாம ஏன் யோசேப்பு இந்த வியாபாரிகள் கிட்ட விற்க கூடாது, நாம அவனை அவங்க கிட்ட வித்துடலாம்னு நினைச்சாங்க. மிதியான் நாட்டு வணிகர்கள் அவர்களை கடந்து போகும்போது குழியிலிருந்து யோசேப்பை வெளியே தூக்கி அந்த இஸ்மவேலரிடம் இருபது வெள்ளி காசுக்கு வித்தாங்களாம். அவங்களும் யோசேப்பை எகிப்திற்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இது அவங்க பண்றப்போ ரூபன் அங்க இல்லை. யோசேப்பை காணலன்னு ரூபன் ரொம்ப அழுதாரு. ஏன்னா அவர் மட்டும்தான் யோசேப்பை எப்படியாவது காப்பாத்தி அப்பா கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கணும்னு நினைச்சாரு. மற்ற சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்போட அங்கியில் ஆட்டு ரத்தத்தை தடவி அதை அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் காமிச்சாங்க. யோசேப்பை காட்டு விலங்கு அடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறோம், நாங்க வர்ற வழியில இது கிடந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஆடையை பார்த்து அப்பா ரொம்ப அழுதாராம். ஏன்னா அந்த ஆடை அவர் ஆசை ஆசையா தம் மகனுக்குன்னு கொடுத்ததாம். அந்த ஆடையை அடையாளம் கண்டு இது என் மகனது அங்கேயே அங்கேதான் ஏதோ ஒரு கொடிய விலங்கு அவனை தின்னுட்டு, ஐயோ யோசேப்பு ஒரு கொடிய விலங்கால பீறி கிழிக்கப்பட்டு போனானே என்று நினைச்சு அழுதாராம். தன்னோட ஆடைகளை கிழிச்சு கொண்டு இடுப்புல சாக்கோடைய கட்டி கொண்டு பல நாட்களா தன் மகனுக்காக துக்கம் கொண்டாடினாராம். அவரோட மற்ற பிள்ளைங்க அவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தாலும் அவர் அதை ஏத்துக்கலையாம். யோசேப்பு நினைச்சு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டார் யாக்கோபு. எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்ட யோசேப்பு அங்கே இருந்த போத்திபார் மன்னன் வீட்டுல பணியாளனா வேலை செஞ்சாராம். கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. தான் நாடு விட்டு நாடு வந்துட்டோம்னு நினைக்காம கடவுளை நம்பியே சந்தோஷமா இருந்தாராம். நாமளும் கடவுள் மேல நம்பிக்கையா இருக்கிறப்போ நமக்கு வர சோதனை எல்லாம் உடனே மறைஞ்சிரும். நாமளும் சந்தோஷமா இருக்கலாம். சரி, இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, யோசேப்பு எந்த மன்னன் வீட்டுல பணியாளனா வேலை செஞ்சு அனுப்பப்பட்டாரு? இன்னொருத்தர் கேட்குறேன், யோசேப்பு எந்த மன்னன் வீட்டுல பணியாளனா வேலை செய்ய அனுப்பப்பட்டாரு? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.